சரி, வெண்டைக்காய் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் அது எப்போ சாப்பிட்றதுன்னு தெரியாது. இப்போ கோடை காலம் தொடங்கிருச்சு. வெண்டைக்காய் ஒரு நல்ல உணவு. இதை நீங்கள் கோடை காலத்தில் சாப்பிட்டால் உங்களுக்கு உடம்பில் ஏற்படக்கூடிய அந்த சத்து குறைபாடு போகும். மூளைக்கு நல்ல வேலை செய்யக்கூடிய, மூளை வேலை செய்யக்கூடிய ஆற்றல் இந்த வெண்டைக்காய் உள்ள சத்துக்கெல்லாம் உண்டு. அதனால் வெண்டைக்காயை சாப்பிடுங்க. பொதுவாக இந்த வெண்டைக்காயை பகலில் சாப்பிட்றது நல்லது, இரவில் கூடாது. நிறைய பேர் ஊற வச்சுலாம் சாப்பிட்டுட்டு சர்க்கரை குறைஞ்சி போயிடும்னு நினைப்பீங்க. அதெல்லாம் வேண்டாம். வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காயை சாம்பாரில் போட்டு சாப்பிட்லாம், இல்லை அவித்து சாப்பிடலாம், பொரித்து சாப்பிடலாம். இப்படிலாம் சேர்த்துங்க. வாரத்தில் ஒரு நாள் வெண்டைக்காயை சாப்பிட்டு வாருங்கள். மிக அருமையான உணவு, கோடை காலத்துக்கு ஏற்ற உணவு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.